அவன் தான் சுத்தப்படுத்தினான், அழுனான். வெள்ளமா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், எதை பத்தி கவலைப்படாம களத்துல இறங்கி குப்பைகளை கழிவுட அள்ளி இந்த சமூகத்தை வந்து தூய்மையா வச்சிருக்கக்கூடிய ஆட்களே தூய்மை பணியாளர்கள் தான். அவங்க விடுமுறை விட்டாங்க வேலைக்கு, இந்த சமூகம் நாறி போகும். அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அடிப்படையான உரிமை கேட்டு 13 நாட்களாக அறவழியில போராடுறாங்க. ஆனா ஆளக்கூடிய திமுக அரசு அதை கண்டுகொள்ளல. கண்டுகொள்ளாம அது போல என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துக்கு ஒரு ஆளை விட்டு ஒரு வழக்கை போட்டு அதுல வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒப்புதல் பெற்று அந்த உத்தரவை வச்சுக்கிட்டு காவல்துறை ஏவி விட்டு போராடக்கூடிய அடித்தட்டு உழைக்கும் மக்கள் மீது அடக்குமுறை செலுத்துறேன், அரசு வன்முறை செலுத்துறேன். அதிமுக ஆட்சி காலத்தை என்ன பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் திமுக ஆட்சி காலத்தையும் பண்ணிட்டாங்க. என்ன கொடுமை வருங்க, பெண்ணியம்னு பேசுவான், கண்ணியம்னு பேசுவான். ஆனா போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பெண்கள், அந்த பெண்கள் கழிவறைக்கு போகக்கூடாது, கழிவறை இழுத்து போட்டாங்க. ஒரு ஆணுக்கு வந்து அவசரம்னா அவன் சாலையில போயிட்டு போயிடுவான். ஆனா ஒரு பெண்ணுக்கு என்ன செய்ய முடியும்? அப்ப கழிப்பறையை பூட்டான்னா இவன் யாருக்கான அரசாங்கம்? என்ன அயோக்கியமான நிர்வாகம்? இதே நெல்லையில, இதே தூத்துக்குடியில கவின்னு ஒரு பிள்ளை வந்து சாதி ஆணவ கொலை செய்யப்பட்டான். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்துட்டு மனம் குலுங்குது. வாழ வேண்டிய வயசுல இந்த பிள்ளை அநியாயமா செத்து போயிட்டாங்க, கவின் ஒரு பிள்ளைன்ட்டு. ஆனா அந்த கவினோட பெற்றோர் வந்து 4 நாட்கள் உடலை வாங்காம போராட்டம் பண்றாங்க. ஏன்னா கொலையாளிகள் அத்தனை பேரையும் கைது பண்ணணும். இந்த கொலையில அந்த கொலையை பண்ணோட பெற்றோருக்கும் சம்பந்தம் இருக்கு. அப்ப அவங்களும் கொலையாளிகள் தான், உடலை தான், அவங்களையும் கைது பண்ணாதான் உடம்பை வாங்குவோம்னு 4 நாட்கள் உடம்பு வாங்காம போராட்டம் பண்றாங்க. ஒரு பொறுப்புள்ள அரசுனா, ஒரு சமூக அரசுனா முதல் நாளே அவங்க பெற்றோர்கிட்ட பேசி, இந்த சாதி ஆணவ கொலையை இந்த அரசு ஒருவரும் ஏற்காது, நான் கொலையாளிகளை வந்து கைது பண்ண உத்தரவு போட்டிருக்கேன், நீங்க உடலை வாங்கி அடக்கம் பண்ணுங்க, நான் கூட துணை நிற்கிறேன், இந்த அரசு கூட துணை நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா, இது சமூக அரசு, மக்களுக்கான அரசு, ஒரு சமத்துவத்தை பேசக்கூடிய ஜனநாயக அரசு. ஆனால் 4 நாட்கள் போராடிய போதும் இந்த அரசு கண்டுகொள்ளல, அது குறித்து வாங்கி வந்து பேசல. பிறகு தூத்துக்குடிக்கு இன்னொரு நிகழ்வுக்கு வர்றாரு ஐயா ஸ்டாலின் ஒரு திட்டத்துக்கு. அப்படி வந்த பிறகு அங்கிருந்து விட்டு கவினோட பெற்றோர்கிட்ட அலைபேசிட்டு பேசுறாரு. தூத்துக்குடி வரைக்கும் வந்தவர் இந்த குடும்பத்தை பார்க்காம போறாரேன்னு விமர்சனம் வந்துடும், அப்படி ஒரு சர்ச்சை வந்துருமோன்ட்டு ஒரு அலைபேசிட்டு பேசுறாரு. ஏன் இந்த சாதி ஆணவ திமுக ஏன் கண்டிக்கல? ஏன் ஐயா ஸ்டாலின் வந்து கள்ள மௌனம் சாதிச்சாரு? காரணம் சாதிய கேடுகட்ட சாதிய வாக்கு அரசியல்.
எல்லா வேஷம் போடுவான், திராவிட மாடல்மா, சமூக நீதிமா, எல்லா கதையும் சொல்லுவான். ஆனா ஊர்ல இல்லாத எல்லா முள்ளமாரித்தனத்தையும் முடிச்சத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் இவன் தான் பண்ணுவான். இவன் என்ன சொல்றான், பாஜக ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்குது. அந்த பாஜக வாஷிங் மிஷின்ல அஜித் பவாரை போட்டு வெளுத்து அஜித் பவார் குற்றவாளி இவங்களே சொல்லிவிட்டு இன்னைக்கு அப்பாவின்னு இவங்களே சொல்றாங்க அப்படிங்க. அப்ப பாஜக வாஷிங் மிஷின் இருக்கு, வாஷிங் மிஷினை போட்டு அஜித் பவாரை முக்கிய எடுத்து அப்படி கட்டமா மாத்திருக்குன்னு சொல்றாங்கன்னா, இப்ப திமுக ஒரு வாஷிங் மிஷின்ல செந்தில் பாலாஜி போட்டுச்சு. 2016 சட்டமன்ற பொது தேர்தலில் அரவக்குறிச்சியையும் தஞ்சாவூர்லையும் தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. அதற்கு காரணம் வாக்குக்கு அதிகப்படியாக காசு கொடுத்தாங்கன்னு. அரவக்குறிச்சியில தேர்தல் தள்ளி வைக்கப்படுறதுக்கு காரணமே அன்றைக்கு அதிமுகவோட வேட்பாளராக இருந்த செந்தில் பாலாஜி. 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பை நரேந்திர மோடி அறிவித்த பிறகு யார் கையிலையும் பணம் இல்லை, பணப்பழக்கம் குறைஞ்சிருச்சு. அதே சமயம் அன்புநாதன் ஒரு ஆளோட வீட்டுல கரூர்ல கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்டுச்சு, 2000 ரூபாய். யார் அந்த அன்புநாதன் பார்த்தா இதே செந்தில் பாலாஜியோட பினாமி. அந்த செந்தில் பாலாஜி எப்படி அப்படி கட்டடாக மாறினார் அதுக்கு ஒரு சொல்லு. எப்படி மாறினாரு? திமுகவுடைய எத்தனை அமைச்சர்கள் மேல வந்து சொத்து வழக்கு, ஊழல் வழக்கு. திமுக யோக்கியமான கட்சியா? மண்ணுக்காக மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சியா? திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதிமுக போராடும் பேசும். அதிமுக ஆட்சியாளர் சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக பேசும் போராடும். ஆனா என்றைக்காவது திமுக ஆட்சி காலத்தை மணல் கொள்ளை இருக்கிறது, அதிமுக ஆட்சி காலத்தை மணல் கொள்ளை இல்லை என்று பேசியிருந்தா ஒருவரும் போராட மாட்டாங்க. திமுக ஆட்சியோ அதிமுக ஆட்சியோ எந்த கட்சி ஆட்சியா இருந்தாலும் மணக்கொள்ளை நடக்கும், வனக்கொள்ளை நடக்கும், கனிம வளங்களை சூறையாடுவான், தொடர்ச்சியா நடக்கும். அதன் வெளிப்பாடு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வனக்கொள்ளை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் வாழ்ந்துட்டோம், நாம் செத்து போவோம். ஆனா நமக்கு பிறகு இதே நேரத்துல நமது பிள்ளைகள் பேரன் பேத்தி வாழணும். அவர்கள் வாழ்வதற்கான ஏற்ற நிலமாக நிலம் இருக்கிறதா? காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வகையை போடுகிறது என மேவியாறு பாடல் ஓட திருமணி செழித்த தமிழ்நாடு தான் பாரதி. காவிரி தென்பண்ணை பாலாறு வைகை பொருணை அப்படி பல ஆறுகள் தமிழ்நாட்டை செழிக்க வச்சது. இன்னைக்கு அத்தனை ஆறுகளையும் மணல் கொள்ள தோல் தொழிற்சாலை கழிவுகளை ஆற்று படுகையில் கொட்டுறான். சாயப்பட்ட கழிவை வந்து ஆற்று படுகையில் கொட்டுறான். தண்ணீர் தேசம் சொல்லப்படுது ஸ்வீடன்கிற நாடு. அந்த ஸ்வீடன்ல தோல் தொழிற்சாலையில சாயப்பட்ட அந்த தொழிற்சாலை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல ஆற்றுப்படுகையில சாயப்பட்ட தொழிற்சாலை, தோல் தொழிற்சாலை எல்லாத்தையும் வச்சு இந்த நிலத்தை கெடுத்து கொண்டிருக்காங்க. இதை பத்தி எந்த கட்சி கவலை இருக்குது? ரெண்டு பேரும் திராவிட கட்சி எந்த கட்சி கவலை இருக்குது? 4 ஆண்டு ஆட்சி காலம் ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10 மாத காலம் 12 மாத காலம் இருக்குது. தேர்தல் வரப்போகுது. மறுபடியும் திமுக வருது, மறுபடியும் அதிகாரம் இறங்கிது. திமுக மறுபடியும் அதிகாரத்துக்கு ஏன் வரணும்? என் அன்பு சொந்தங்களை சிந்திச்சு பாருங்க. திமுக நேற்று தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல, 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம். இந்த நாடு விடுதலை பெற்று 2 ஆண்டு காலத்துல தொடங்கப்பட்ட இயக்கம் திமுக. 5 முறைக்கு மேலாக நாட்டை ஆண்ட இயக்கம் திமுக. இந்த காலத்திலே இந்த நாட்டுக்கு திமுக செஞ்ச நன்மை என்ன? இந்த நாட்டை வளப்படுத்துவதற்கு, இந்த மண்ணை உயர்த்துவதற்கு திமுக செஞ்சது. இந்தியாவில் ஒரு மாநில கட்சி முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றியதால் திமுக தான். அதே போல இந்த நாட்டில் மத்திய அமைச்சர்களை அதிகப்படியான ஆண்டுகள் அங்க வச்ச கட்சி திமுக தான். 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சர் அங்க வச்சார். VP Singh, Vajpayee, Deve Gowda, I K Gujral, மன்மோகன் சிங் அப்படி பல பதவிகளை மத்திய அமைச்சர்கள் திமுக இருந்துச்சு. 99ஆம் ஆண்டு தொடங்கி 2013 வரை தொடர்ச்சியாக 14 ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களிடம். அது 2004 தொடங்கி 2009 காலகட்டத்தில் 5 ஆண்டு காலம் பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்ததே திமுகவோட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் தான். அன்றைக்கு எது கேட்டாலும் காங்கிரஸ் செய்து கொடுத்திருக்கும். காவிரி உரிமை நிலைநாட்டு என்று கோரிக்கை வைத்து அழுத்தம் கொடுத்திருந்தால் நிறைவேற்றிருப்பான் காங்கிரஸ். முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி கொடு, காங்கிரஸ் திமுக செஞ்சு கொடுத்திருப்பான். கச்சத்தீவை மீட்டு எடுத்திருப்பான். கல்வியை பொதுப்பட்டியிலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வா, செஞ்சு கொடுத்திருப்பான். ஆட்டுக்கு தாடி இருக்கு, நாட்டுக்கு ஆளுநர் இருக்கு, ஆளுநர் பதவியை நீக்கம் செய், ஆளுநரோட அதிகாரத்தை மட்டுப்படுத்து செஞ்சிருக்கு. ஆனா திமுக கேட்டது என்ன? எந்தெந்த அமைச்சகத்தை எந்தெந்த துறையை வாங்கிட்டா நல்லா சம்பாதிக்கலாம், கொள்ளையடிக்கலாம்னு அந்த துறையை கட்டுப்பட்டு, அதை தாண்டி அதை தாண்டி என்ன பண்ற? இப்ப மறுபடியும் எதுக்கு அதிகாரம்? இந்த 4 ஆண்டு காலத்தை என்ன பண்ணீங்க? நாங்க வந்தோம்னா நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம். நீங்க ரத்து பண்ணிட்டீங்களா? ரத்து பண்றதுக்கான சாத்தியம் கொடுங்க. நீட் தேர்வை ஒரு மாநில அரசால ரத்து பண்ண முடியாது. ரத்து செய்ய சொல்லி கோரிக்கை வைக்கிறார். விலக்கு கோரி கோரிக்கை வைக்கிறார். இவன் என்ன சொன்னா, நாங்க வந்தோம்னா முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நீட் தேர்வு விலக்கு கோரி தீர்மானம் ஏற்றுவோம். அந்த தீர்மானத்தை ஜனாதிபதி அனுப்பி வைப்போம். ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்துருவாரு. அப்புறம் நீட் விலக்கு சாத்தியப்பட்டோம். ஆனால் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சுதான், அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சுதான் இந்த தீர்மானமே ஏற்றான். தீர்மானம் ஏற்றிட்டு பேசாம உட்கார்ந்துட்டேன். ஆக ஜனாதிபதி அந்த தீர்மானத்துக்கு ஒப்புதல் தரல. ஆனா திமுக வந்தா நீட் தேர்வு விலக்கப்படும் நம்பிக்கையோடு வாக்கு செலுத்திய பெருமக்கள் ஏமாந்து போனார்கள். அதிமுகவின் ஆட்சி போலவே திமுகவின் ஆட்சி நடத்தும் நீட் தேர்வால பிள்ளைகள் செத்து போனார்கள். இந்த சாவுகளுக்கு யார் பொறுப்பேற்பது? யார் பொறுப்பேற்பது? அப்ப நீட் தேர்வு விலக்கு சாத்தியப்படாதனா சாத்தியப்படும். எப்ப சாத்தியப்படும்? ஒட்டுமொத்த மக்களும் போராடுற வழியில சாத்தியப்படும். ஜல்லிக்கட்டு நடப்பது சாத்தியமே இல்லை, சட்டப்பூர்வமா அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் நாடு முழுக்க போராடிய இளைஞர்களும் மாணவர்களும் ஜல்லிக்கட்டு சட்டப்பூர்வமாக நடப்பதற்கான வாய்ப்பை சாத்தியப்படுத்தி காட்டினார்கள். அதே போல 1950ஆம் ஆண்டு வகுப்பாரி பிரதிநிதித்துவம் ரத்து செய்யப்படுது. நாடு முழுக்க போராட்டம் நடத்தி முதல் முறையாக இந்தியாவோட அரசியலமைப்பு சாசனம் திருத்தப்படுது. நாங்கள் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற மாட்டோம், ஒரு புள்ளி கமாவை கூட திரும்ப பெற மாட்டோம். ஆனால் வேளாண் சட்டங்களை ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற்றான். காரணம், தொடர்ச்சியாக போராடிய, டெல்லியிலே போராடிய பஞ்சாப் விவசாயிகளின் அயராத போராட்டம். இந்திய திணிப்போம், இந்தியா இந்தியாவோட தேசிய மொழி திணிச்சான். ஆனா தமிழ்நாட்டில் மொழி போர், மொழி புரட்சி, மாணவர்களும் இளைஞர்களும் போராடினார்கள், உயிரை ஈந்தார்கள். அதன் விளைவாக மொழி திணிப்பு விலக்கப்பட்டது. அப்ப நீட் தேர்வு விலக்கு சாத்தியப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு போராட வேண்டும். ஒரு கட்சி போராட்டம் நடத்தினா, ஒரு இயக்கம் போராட்டம் நடத்தினா அரை நாள் போராடும், 3 மணி நேரம் 4 மணி நேரம் போராடும். ஆனா காலவரை இல்லாம தொடர்ச்சியாக மக்கள் போராடுகிற போதுதான் அரசு அடிபணியும். அப்ப நீட் தேர்வு விலக்கு பெற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டை போராட்ட களத்துக்கு தயார் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? மெரினா கடற்கரை திறந்து விடு, போராடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு. செய்வியா? ஒருவரும் செய்ய மாட்டேன். ஆனா என்ன பண்றான்? நாங்க நீட் தேர்வு விலக்கு கேட்டு 50,000 கையெழுத்தை வாங்கியிருக்கோம். தமிழக சட்டசபையில போட்ட தீர்மானத்தை மதிக்காத ஜனாதிபதி தமிழ்நாட்டு மக்களோட கையெழுத்தை மதிப்பான்? அதையும் மதிக்கல.
இப்ப நீட் தேர்வு மக்கள் வாழ பழகிட்டாங்க. இந்த அரசை ஏமாத்திடுச்சு. நாங்க வந்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வருவோம். வந்தவனே சொல்லிட்டான், போதிய நிதி ஆதாரம் இல்லை, முடியாது. நாங்க வந்த உடனே எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெண்களுக்குன்னு. அதிகாரத்துக்கு வந்தவர்கள் எல்லோருக்கும் சொல்லல, யார் தகுதி உள்ளவங்களோ அவங்க தான் தருவாங்க. இப்படி எல்லாவற்றையும் ஏமாற்று, எல்லாவற்றையும் புரட்டு. இந்த திமுக மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்து என்ன செய்யும் போது? 10 ஆண்டு காலம் 2016 தொடங்கி 2021 வரை 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை அதிமுக ஆண்டது. 10 ஆண்டு காலத்தை என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆண்டு தமிழ்நாட்டை 8 லட்சம் கோடி கடன் இருக்கு. 8 லட்சம் கோடி கடன். இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தை மட்டும் 4 லட்சம் கோடி கடன். யார் எழுதிட்டுவா? யார் சரி செய்ய போற? 8 லட்சம் கோடி கடன் ரெண்டு ஒரு கட்சி வாங்கி வச்சது. ஆனா சொல்றாங்க, நாங்க நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம், பொற்கால ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம். ஆனா வரலாற்றுல இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுல வழக்குகள் நடக்குது. என் அன்பு சொந்தங்களை பின்னோக்கி பாருங்க. 2000 ஆண்டுகால தமிழ் சமூகம், எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள், போர் புரிந்தார்கள், சண்டையிட்டார்கள், வாசனை போர் இருந்தது, வாதாபி எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, மதுரை எரிக்கப்பட்டது, புத்த மடம் நிறுவப்பட்டது, தேவாலயம் உடைக்கப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டது.